பிஸ்மில்லா அரபிக் அகாடமி. வீட்டில் இருந்தபடியே குர்ஆனை அரபு மொழியில் படித்து புரிந்து கொள்ள வேண்டுமா? முஸ்லிம் மற்றும் முஸ்லிம் அல்லாதவர்கள், ஆண்கள் பெண்கள், வயது வரம்பு கிடையாது, கல்வி தகுதி தேவையில்லை. திறமை வாய்ந்த அனுபவமிக்க ஆசிரியர்களை கொண்டு வகுப்புகள் நடத்தப்படுகிறது. 3 மாதத்தில் குர்ஆனை சிறந்த முறையில் கற்றுத்தரப்படும். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
வட மாநிலங்கள் இன்னைக்கு மதவெறியை தூக்கி போட்டுட்டு ஒரு மாற்றத்துக்கு தயாராக இருக்கிறாங்க. வடக்கெல்லாம் இப்படி ஒரு மாற்றம் உருவாவாதா அப்படின்னு சொல்லி நம்ம காத்துட்டு இருந்தோம்ல, அதுக்கேற்ற ஒரு மாற்றம் தான் இன்னைக்கு அங்க நடந்திருக்குது. இந்திய கூட்டணியோட ஒரு பிரம்மாண்ட நிகழ்வு, அந்த மாநாட்டுக்கு வந்த லட்சக்கணக்கான மக்கள் கூட்டம், இதெல்லாம் பார்க்கும்போது வடக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்துக்கு தயாரா இருக்குது அப்படிங்கிறது நமக்கு புரிய வருது. இதுல ஒரு கூடுதல் மேட்டர் என்ன அப்படின்னா, இந்த கோடி மீடியாக்கள் அவங்க என்ன சமீபத்துல தான் ஒரு கருத்து திணிப்பு ஒண்ணு உருவாக்குனாங்க. இந்த Maharashtra வுல இந்த மும்பையில தான் பாஜக முழுசா ஜெயிக்கும் அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு கருத்து திணிப்பு நடத்துறாங்க தெரியுமா? அந்த மும்பையில தான் இன்னைக்கு இப்படி ஒரு கூட்டம், மக்கள் அவ்வளோ ஒரு கூட்டமான மக்கள் இந்திய கூட்டணியை தேடி இன்னைக்கு மக்கள் சார சாரையா வந்திருக்கிறாங்க. இதை பார்த்து இன்னைக்கு RSS தலைவர்களாலே பொறுக்க முடியல. RSS உடைய ஜெனரல் செக்ரட்டரியா இருக்கக்கூடிய ஹொசபலே அவர் இன்னைக்கு ஒரு மேடையில RSS உடைய வருடாந்திர நிகழ்ச்சி நடக்குது, அந்த மேடையில கதறாரு. சங்கிகள் ஒரு பக்கம் கதறாங்க. இதெல்லாம் பார்க்கவே நமக்கு இன்பமா இருக்குது. இந்தியாவுக்கும் இந்திய மக்களுக்கும் நியாயம் கேட்டு RahulGandhi JodoNyayYatra அப்படின்னு சொல்லி ஒரு யாத்திரையை ஆரம்பிச்சாரு. மணிப்பூர்ல ஆரம்பிக்கப்பட்ட அந்த யாத்திரை அப்படியே அசாம், நாகாலாந்து, பீகார், மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம் சொல்லி எல்லாமே எதெல்லாம் பாஜகவுடைய கோட்டைன்னு சொல்றாங்களோ அங்க ஓட்டையை போடணும், எங்கெல்லாம் இவங்க மத வெறுப்பை பரப்பி வச்சிருக்கிறாங்களோ அங்க அன்பை போய் பரப்பணும் அப்படிங்கிறதுக்காக RahulGandhi தன்னோட பயணத்தை ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட 6713 கிலோமீட்டர் தன்னோட பயணத்தை அந்த இவ்வளவு தூரம் தாண்டி இன்னைக்கு மும்பையில தன்னோட பயணத்தை நிறைவு செஞ்சிருக்கிறாரு. அந்த கூட்டத்துக்கு இந்திய கூட்டணியை சேர்ந்த எல்லா தலைவர்களும் அங்க வந்திருந்தாங்க. இங்கதான் மக்கள் சாரா சாரையான மக்கள் கூட்டம். முதல் நீங்க அந்த மக்கள் கூட்டத்தை முதல் பாருங்களேன். இது மாநாடு பந்தலுக்கு உள்ள வந்த கூட்டம் தான். இது இல்லாம மாநாடு பந்தலுக்கு வெளியில RahulGandhi அங்க மும்பையில ரேலி நடத்தினாரு. அந்த ரேலிக்கு ரோட்ல வந்த கூட்டத்தை பாருங்களேன்.
வடக்கு மக்கள் இந்த அளவுக்கு ஒரு ஆதரவு கொடுப்பாங்கன்னு சொல்லி இங்க யாருமே எதிர்பார்க்கல. ஏன்னா எத்தனை நாள் தான் கடவுள் பேர்லயே இவங்களை ஏமாத்திட்டு இருக்க முடியும்? கடவுள் பேர்லயும் கலவரத்தின் பேர்லயும் மக்களை வந்து ரொம்ப நாளைக்கு மழுங்கடிச்சிட்டு இருக்க முடியாது. இதையும் தாண்டி இந்த தேர்தல் பத்திரம் சம்பந்தமான இந்த விஷயம் இருக்குல்ல, இன்னைக்கு இது எல்லா இடங்கள்லயுமே பேசு பொருளாயிடுச்சு. நம்ம ஒரு டீ கடைக்கு போனாலும் சரி, ஒரு பொட்டி கடைக்கு போனாலும் சரி, எல்லா இடங்கள்லயுமே மக்கள் இந்த தேர்தல் பத்திரத்தை பத்தி தான் பேசுறாங்க. என்னப்பா இது, ஒரு இடி ரெய்டு விடுறாங்க, ரெய்டு நடந்த கொஞ்ச நாள்ல அந்த கம்பெனி ஒரு தேர்தல் பத்திரத்தை போய் பல கோடி கொடுத்து தேர்தல் பத்திரங்கள் வாங்குறாங்க. அந்த பணத்தை வச்சு இவங்க எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்கி பல இடங்கள் ஆட்சியை பிடிக்கிறாங்க. அந்த பணத்தை வச்சு பல வகையான விளம்பரங்கள் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அப்ப இந்த அளவுக்கு ஒரு சர்வாதிகாரம் இடி சிபிஐன்னு சொல்லி எல்லா துறைகளை வச்சு இவங்க எந்த அளவுக்கு ஒரு அடக்குமுறை செய்யறாங்கன்றது இன்னைக்கு மக்கள் எல்லாருக்குமே ஒரு புரிதல் ஏற்பட்டுருச்சு. அதனாலதான் இன்னைக்கு மக்கள் இந்திய கூட்டணி நோக்கி இந்த அளவுக்கு ஒரு கூட்டம். இப்போ சமீபத்துல மோடி தொடர்ந்து தமிழ்நாடுக்கு பயணம் செஞ்சுட்டு இருந்தார்ல, திருப்பூருக்கு அவர் வரும்போது பார்த்தோம்னா பல இடங்கள்ல அண்ணாமலை எப்பேற்பட்ட ஏற்பாடு செஞ்சு வச்சிருந்தாருன்னா, வட மாநிலத்துல இங்க வேலைக்கு வராங்க பாத்தீங்களா, அந்த இந்திக்கார பசங்க எல்லாம் புடிச்சுக்கிட்டு அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுத்து அவங்கள லாரி லாரியா கொண்டு வந்து கூட்டத்துல சேர்ந்தாங்க. அப்போ கூட அங்க காலி சேரதா இருந்துச்சு. சென்னை YMCA மைதானத்துல நடந்த அந்த கூட்டத்திலுமே சரி, மோடியோட மீட்டிங் பார்க்கணும்னா அங்கேயுமே காலி சேரதான் அதிக அளவுல இருந்துச்சு. ஏன்னா மக்களுக்கு ஒரு அளவுக்கு மேல கொமட்டிடும். ரொம்ப நாளைக்கு நீங்க கடவுளை வச்சு ஏமாத்த முடியாது, கலவரத்தை காட்டி அடுத்த மதத்து மேல வெறுப்பை காட்டின்னு சொல்லி இது மாதிரியான பொய் பித்தலாட்டங்கள் செஞ்சு ரொம்ப நாளைக்கு மக்களை ஏமாத்த முடியாது. அது ஒரு கட்டத்துல கொமட்டல் ஏற்படுத்திடும். அதனாலதான் மக்கள் இன்னைக்கு இந்திய கூட்டணி நோக்கி, ஜனநாயகத்தை நோக்கி இன்னைக்கு வடக்கு மக்கள் திரும்பி இருக்கிறாங்க. இதே தான் RahulGandhi யும் அங்க மேடையில பதிவு செஞ்சாரு. பொதுவாகவே RahulGandhi வந்து இந்து மதத்துக்கு எதிரானவர் அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யை வச்சு உருட்டுறாங்கல்ல, RahulGandhi என்ன செஞ்சார்னா இந்து மதத்துல இருந்தே உதாரணம் காட்டினாரு. இந்து மதத்துல சக்தி அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை ஒண்ணு சொல்லப்படும். அந்த சக்திக்கு எதிராக தான் நாங்க போராடிக்கிட்டு இருக்கிறோம். அந்த சக்தி எப்பேற்பட்டது அப்படின்னா, ஒரு ராஜா ஒருத்தர் இருக்கிறாரு. அந்த ராஜாவுடைய உயிர் வந்து ஒரு இடத்துல எங்கேயாவது ஒண்ணு பத்திரமா இருக்குன்னு சொல்லி ஒரு கதை சொல்லுவாங்களே, அந்த மாதிரி இங்க ராஜா இருக்கிறாரு. அந்த ராஜாவுடைய உயிர் வந்து இவிஎம் மிஷின்ல அவரோட உயிர் இருக்கு. இடி, சிபிஐ, ஐடி இது மாதிரியான துறைகளை தான் இந்த ராஜாவோட உயிர் இருக்கு அப்படின்னு சொல்லி RahulGandhi நல்லா தரமா வச்சு செஞ்சுட்டு இருந்தாரு. இதுல கூடவே இந்த இடி, ஐடி, சிபிஐ வச்சு இவங்க எந்த அளவுக்கு ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்துறாங்க அப்படின்றத ஒரு சம்பவத்தை RahulGandhi புரிய வச்சாரு. ஒரு பிரபலமான ஒரு தலைவர், அவரோட பேரை RahulGandhi குறிப்பிடல, ஒரு பிரபலமான தலைவர் சோனியா காந்தி கிட்ட வந்து அழுது இருக்கிறாரு. அம்மா, அந்த மாதிரி நான் இத்தனை வருஷமா Congress ல நான் இருந்தமா, இப்ப நான் பிஜேபிக்கு நான் போறேமா, எனக்கு வேற வழி எனக்கு கிடைக்கலமா, என்ன அந்த அளவுக்கு போட்டு இவங்க எனக்கு இவங்க அழுத்தம் கொடுத்துட்டாங்கம்மா, என்னால வந்து இந்த ரெய்டுக்கு அப்புறம் என்னால ஜெயிலுக்கு போக முடியாது, அதுக்கான சக்தி இல்ல, இவங்களுக்கு எதிர்த்து போராடுறதுக்கு எனக்கு சக்தி இல்லம்மா, அதனால எனக்கு வேற வழி இல்ல, நான் வந்து அவங்க கட்சியில போய் சேர்றமான்னு சொல்லி இவர் இங்க சோனியா காந்தி கிட்ட இருந்து ஒருத்தர் வந்து ஒரு தலைவர் வந்து அழுது இருக்கிறாரு. இது எனக்கு மட்டும் இந்த அடக்குமுறை நடக்கலமா, இது மாதிரி ஆயிரக்கணக்கான பேருக்கு இதுதான் அடக்குமுறை, ஆயிரக்கணக்கான பேர் இந்த அச்சுறுத்தல் காட்டி தான் அவங்க கட்சிக்கு இழுக்கப்படுறாங்க, இதை மாற்றணுமா, இது ஒரு மாற்றம் ஏற்படணுமா அப்படின்னு சொல்லி சோனியா காந்தி கிட்ட வந்து ஒரு தலைவர் வந்து அழுது இருக்கிறாரு அப்படிங்கிற விபரத்தையுமே RahulGandhi அங்க பதிவு செஞ்சாரு. அடுத்து RahulGandhi வந்து மோடியை டார்கெட் பண்ணியே பேசினாரு. மோடி அப்படிங்கிறது அது ஒரு மாஸ்க் தான். இந்த மோடின்னு சொல்லக்கூடிய தனிநபரை எதிர்த்த போராட்டம் கிடையாது. அந்த மோடி பின்பற்றார் தெரியுமா ஒரு சித்தாந்தம், இந்த RSS உடைய சித்தாந்தம். அந்த சித்தாந்தத்துக்கு எதிராக தான் எங்களுடைய போராட்டம். அந்த சித்தாந்தத்தை அந்த ஜனநாயகத்தை அழிக்க பார்த்துட்டு இருக்குது. அதனால அந்த சித்தாந்தத்தை எதிர்த்து நாங்க போராடிட்டு இருக்கோம். இந்த மோடி வந்து ஒரு நடிகரா தான் இங்க நடிச்சுக்கிட்டு இருக்காரு. எப்படி பாலிவுட்ல பல நடிகர் இருப்பாங்களோ அந்த மாதிரிதான் அவர் நடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. பகல்ல பார்த்தோம்னா கடலுக்கு அடியில போய் ஆக்டிங் கொடுக்குறாரு, ஈவினிங் பார்த்தோம்னா வேற இடங்கள்ல இருக்கிறாருன்னு சொல்லி மோடி சம்பந்தமான எல்லா விஷயங்களுமே RahulGandhi சூப்பரா ஒரு புரிதலை ஏற்படுத்தினாரு. கூடவே RahulGandhi என்ன சொன்னார்னா, இவர் இவிஎம் மிஷினை மட்டும்தான் இவரு நம்பிக்கிட்டு இருக்கிறாரு. என்ன பார்த்து அந்த RahulGandhi யை பார்த்து மோடி இன்னைக்கு பயப்படுறாரு. இவிஎம் மிஷின் இல்லாம வாக்குச்சீட்டு முறையில அவருக்கு என்னோட போட்டிடுறதுக்கு மோடிக்கு தைரியம் இருக்குதா? விவிபாட்டு முறையை கொண்டு வாங்க, எந்த ஓட்டு போட்டா அதுல ஒப்புகை சீட்டு வருதோ அந்த ஒப்புகை சீட்டை என்னணும் அப்படின்னு சொல்லி நாங்க கோரிக்கை வைக்கிறோம். இந்த கோரிக்கை நிராகரிக்கப்படுது. அப்ப இவங்க இவிஎம் மிஷினை மட்டும்தான் வச்சு இவங்க நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனாலதான் மோடி இவ்வளவு பயப்படுறாரு அப்படின்னு சொல்லி பல விவரங்களை RahulGandhi அங்க பேசினாரு. அடுத்து முக்கியமா வந்து Uddhav Thackeray என்ன பேச போறாரு அப்படின்னு அந்த இடத்துல பெருசா பார்க்கப்பட்டுச்சு. ஏன்னா இது மும்பையில இந்த மீட்டிங் நடக்கிறதால உத்தவ் தாக்கரேயோட பேச்சு பெருசா எதிர்பார்க்கப்படும். Uddhav Thackeray சூப்பரா பேசினாரு. பிஜேபிங்கிறது பெரிய ஒரு விஷயம் ஒண்ணும் கிடையாதுங்க, அது ஊதி பெருசாக்கப்பட்ட ஒரு பலூன், அவ்வளவுதான். ஆனா என்ன ஒரு துரதிருஷ்டவசமா நாங்களும் சேர்ந்து அதை ஊதி பெருசாக்கிட்டோம், அவ்வளவுதான் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா இவங்க ஒரு காலத்துல இந்த பிஜேபி கூட இருந்தாங்க இல்லையா, அந்த விவரங்களை சொல்றாரு. அதுக்கடுத்து இந்த மோடி பரிவார சொல்றாரு. மோடி பரிவார், மோடியின் குடும்பம் சொல்லி இன்னைக்கு ஒரு விளம்பரம் பண்றாங்க தெரியுமா. மோடி பரிவார்னா என்ன தெரியுமா? அவரு இப்படி சர்வாதிகாரம் பண்ணி ஒரு சேர், ஒரு பதவி மோகத்துல இருக்காரு, அந்த நாற்காலி, அந்த நாற்காலி மட்டும்தான் மோடியோட பரிவார் அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு எந்த அளவுக்கு பதவி மோகம் இருக்குது அப்படிங்கிறதையும் தெளிவுபடுத்தினாரு. இப்போ இதுல இருந்து நமக்கு என்ன புரியுதுன்னா, இந்த வெறுப்பு பிரச்சாரம் இருக்குல்ல, வெறுப்பு பிரச்சாரம், இந்த வெறுப்பு மனநிலை, இதெல்லாமே கூட இருக்கவனே கவுக்கும். இந்த Uddhav Thackeray, ShivSena இவங்க எல்லாமே பிஜேபியோட பயணம் செஞ்சு அவங்களோட பல வளர்ச்சிக்கு அவங்க ஒரு காலத்துல பங்களிச்சாங்க. ஆனா அந்த வெறுப்பு உன் கூட இருக்கிறவனைய, உன் கூட பழகுறவனைய எல்லாரையுமே ஒரு காலத்துல அழிச்சிரும் அப்படிங்கிறதுக்கு ShivSena அதுக்கு மிகப்பெரிய ஒரு உதாரணம். அதனாலதான் அது சொன்னாரு, நாங்க அந்த பலூனை ஊதுறதுக்கு நாங்களும் ஒரு பங்களிப்பு செஞ்சிட்டோம். இன்னைக்கு மக்கள் ஜனநாயகத்தை நோக்கி திரும்பணும், அதுக்கு RahulGandhi கையில் எடுத்திருக்கதான் ஒரு சரியான வழி. வெறுப்பின் சந்தையில் அன்பின் கடை விரிப்போம் அப்படின்னு சொல்றாரு. இதுதான் அதுக்கு ஒரே தீர்வுன்னு சொல்லி உத்தவ் தாக்கரேவும் அருமையா பேசினாரு. இப்படி அந்த கூட்டத்துக்கு வந்திருந்த தேஜஸ்வி யாதவ், சரத்பவார், ஹேமந்த் சோரன், இப்ப கைது செய்யப்பட்ட ஜார்க்கண்ட் முதலமைச்சர் ஹேமந்த் சோரனுடைய மனைவின்னு சொல்லி இப்படி பல பேர் அந்த இடத்துல பேசினாங்க. அதே மாதிரி மெஹபூபா முஃப்தி அவங்களுடைய பேச்சுமே ஒரு நல்ல ஒரு வார்த்தை ஒண்ணு சொன்னாங்க.
RahulGandhi, உங்களை பார்த்து இன்னைக்கு பிஜேபி பயப்படுது பாருங்க, உங்களை பார்த்து பிஜேபி பயப்படுது. அதுக்கு காரணம் என்னன்னா, உங்க பேருக்கு பின்னாடி காந்தின்னு இருக்கு தெரியுமா, அந்த காந்தின்ற பேரை பார்த்து தான் இன்னைக்கு அவங்க பயந்துகிட்டு இருக்காங்க. அதனால இவங்க கையில இன்னைக்கு எல்லாமே அவங்க கையில வச்சிருக்கலாம். இடி, சிபிஐ, ஐடின்னு சொல்லி எல்லா துறையிலையும் அவங்க கையில வச்சுக்கிட்டு ஆடலாம். ஆனா இந்திய அரசியல் சாசனம் மக்கள் கையில ஒரு மிகப்பெரிய ஒரு ஆயுதம் கொடுத்திருக்குது. அந்த ஆயுதம் தான் வாக்களிக்கக்கூடிய உரிமை. அதனால கண்டிப்பா நான் சொல்றேன், மக்களுடைய சக்தி தான் கண்டிப்பா ஜெயிக்கும். இந்த தேர்தலில் பிஜேபி மண்ணை கவுறது உறுதி அப்படின்னு சொல்லி மெஹபூபா முஃப்தியும் ஒரு நல்ல விஷயத்தை பதிவு செஞ்சாங்க. அதே மாதிரி தமிழ்நாடு முதலமைச்சர் mkstalin அவரு பதிவு செஞ்ச விஷயமும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த மாதிரி இந்த இன்னைக்கு இந்திய கூட்டணியோட அந்த ஒற்றுமை ஒரு ஓங்கிருச்சு பாருங்க, இதை பார்த்தா இன்னைக்கு பாஜக பயப்படுறாங்க. எந்த அளவுக்கு அவங்களுக்கு பயம் ஏறி போச்சுன்னா, இந்தியான்ற பேரே அவங்களுக்கு ஒரு பயம் கொடுக்குற பேராகி போச்சு. அதனாலதான் இந்தியாவோட பேரை மாத்துறதுக்கு துடிச்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பேசினாரு. கூடவே mkstalin சொன்ன வார்த்தையில ஒரு முக்கியமான வார்த்தை என்னன்னா, RahulGandhi பிரதர் RahulGandhi, உங்களை இன்னைக்கு நாங்க மும்பையிலோட மீட்டிங்ல பார்த்துட்டு இருக்கிறோம், கூடிய சீக்கிரமே உங்களோட டெல்லியில நடக்கக்கூடிய மீட்டிங்ல நாங்க உங்களை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அதாவது நீங்க அடுத்த பிரதமரா நீங்க பதவி ஏற்கக்கூடிய அடுத்த நிகழ்வுல தான் உங்களை நான் சந்திக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு அற்புதமான வாசகத்தை சொன்னாரு. கிட்டத்தட்ட அங்க வந்திருந்த எல்லா தலைவர்களுமே RahulGandhi தான் பிரதமரா வரணும் அப்படின்ற ஒரு மனநிலைக்கு வந்துட்டாங்க. அதனாலதான் எல்லாருமே இந்த மீட்டிங் முடிஞ்சது கையோட எல்லாருமே ஒவ்வொருத்தருமே கை கோர்த்து நம்ம எல்லாம் ஒற்றுமையா நின்று ஜனநாயகத்தை மீட்டெடுக்கணும், இந்த இந்தியாவை மீட்டெடுக்கணும்னு சொல்லி எல்லாருமே கை கோர்த்து அந்த இடத்துல உறுதிமொழி ஏற்று பாஜக எதிராக அந்த இடத்துல களம் இறங்கி இருக்கிறாங்க. என்ன ஒண்ணு, இந்த மீட்டிங்ல அரவிந்த் கெஜ்ரிவாலால வர முடியல. ஏன்னா அவருக்கு இப்ப இடி தொடர்ந்து சம்மன் கொடுத்து அவர் ஒரு சட்ட போராட்டம் நடத்திட்டு இருக்கிறாரு. அரவிந்த் கெஜ்ரிவால் வர முடியல, மம்தா பானர்ஜியும் வர முடியல. அவங்களுக்கு இப்போ மண்டையில அடிபட்டு கீழே விழுந்து மண்டையில அடிபட்டு அவங்க ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்காங்க. சமாஜ்வாதி அகிலேஷ் யாதவ் அவராலையும் வர முடியல. அவர் அங்க உத்தரப்பிரதேச 80 தொகுதி இல்லையா, அந்த வேட்புமனு தயார் பண்றது, வேட்பாளர் தயார் பண்றது, அந்த வேலையில பிஸியா இருக்கிறாரு. இருந்தாலும் இவங்க அறிக்கைகள் கொடுத்திருக்காங்க. இந்த மீட்டிங் எங்களால வர முடியல தவிர RahulGandhi க்கு முழுமையான வார்த்தைகள், உங்களுடைய இந்த பங்களிப்புல எங்களோட பங்களிப்பு எப்பவுமே இருந்துட்டு இருக்கோம், கண்டிப்பா நம்ம எல்லாம் ஒன்னா சேர்ந்து இந்த பாஜக தோல்வி அடிக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய அறிக்கைகளை கொடுத்திருக்காங்க. ஆக மொத்தம் இன்னைக்கு இந்திய மக்களும் இந்திய கூட்டணியை சேர்ந்த தலைவர்கள் எல்லாருமே இந்த தேர்தல் பத்திரம் சம்பந்தமான விஷயம், இவிஎம் மிஷின் சம்பந்தமான விஷயம், இது எல்லாருமே இன்னைக்கு பேசுறதாலதான் இது பாஜக தாண்டி RSS தலைவர்களே அலற விட்டுருச்சுன்னு சொல்லலாம். இப்போ நாக்பூர்ல RSS உடைய வருடாந்திர கூட்டம் நிகழ்ச்சி நடந்துச்சு. அதுல RSS உடைய ஜெனரல் செக்ரட்டரியா இருக்கக்கூடிய ஹொசபலே அவர் அந்த மீட்டிங்ல பேசுறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, ஏன் ஒரு மாற்றம் கொண்டு வந்தா நீங்களா அதை பார்த்து அலறீங்க, ஒரு புதுமையான நல்ல விஷயம் கொண்டு வந்தா அதை ஆதரிக்கணும், ஏன் அதை கேள்வி கேட்டு எல்லாரும் எதிர்க்கிறீங்க? தேர்தல் பத்திரம்ன்றது ஒரு நல்ல ஒரு மாற்றத்துக்கான ஒரு விஷயம், நல்ல விஷயம், அதை ஏன் எல்லாரும் எதிர்க்கிறீங்க? இவிஎம் மிஷினை எதிர்க்கிறீங்க? இப்படி எல்லா புது விஷயங்களையும் ஒரு மாற்றத்துக்கான விஷயம் கொண்டு வரும்போது இப்படியே எதிர்த்தீங்கன்னா அப்புறம் எப்படிதான் நல்ல விஷயங்களை செய்யறது அப்படின்னு சொல்லி அவர் அங்க அலறாரு. ஏன்னா இந்த தேர்தல் பத்திரம் விஷயத்துல மொத்தமா இவங்க இன்னைக்கு அம்பலமாயிருக்கிறாங்க இல்லையா, இவங்களுடைய ஊழல் எப்பேற்பட்டதுன்னு சொல்லி இன்னைக்கு சாமானிய மக்களும் பேசக்கூடிய ஒரு விஷயம் ஆயிருச்சு. இந்த தேர்தல் பத்திரம் மூலியமா தான் இவங்க ஒட்டுமொத்த செலவினங்கள் செஞ்சுட்டு இருந்தாங்கன்னு சொல்லி எல்லா விஷயமே இன்னைக்கு அம்பலம் ஆயிட்டதாலதான் இவங்களால அலறல் தாங்க முடியல. என்னடா அது நம்ம மொத்தமா கொத்தா மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு சொல்லி அந்த அலறல் இன்னைக்கு தாங்க முடியாம தான் RSS தலைவர் நாக்பூர்ல கடந்து துடிச்சிருக்கிறாரு. ஓகே, ஒத்த மொத்தமா எப்படியோ இன்னைக்கு வடக்குல ஒரு பெரிய ஒரு புரட்சி ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. பல இந்தியில இருக்கக்கூடிய நியூஸ் சேனல்ஸ் ஒரு போலிங் வைக்கிறாங்க, யார் உங்களுக்கான அடுத்த பிரதமரா வரணும் அப்படின்னு சொல்லி போலிங் வைக்கும் போதும் பெரும்பாலான மக்கள் அங்க RahulGandhi தான், 70% மேல இருக்கக்கூடிய மக்கள் RahulGandhi தான் தேர்ந்தெடுக்கிறாங்க. அதனால வடக்குல ஒரு மாற்றம் கண்டிப்பா உருவாக போகுது அப்படிங்கிறது உறுதியா தெரியுது. என்ன ஒண்ணு, இந்த கோடி மீடியாக்கள் இதை காட்டாது, எதையோ பயங்கரமா விளம்பரம் காட்டிட்டு 2 ரூபாய் பெட்ரோல் குறைச்சிட்டாருன்னு சொல்லி இதை ஒரு முழு செய்தியா போடக்கூடிய இந்த கோடி மீடியாக்கள், கடலுக்கடியில கேமரா கொண்டு போயிட்டு பின்னாடி போகக்கூடிய இந்த கோடி மீடியாக்கள், இப்பேற்பட்ட மக்கள் வெள்ளம், அவ்வளோ சார சாரையா கூட்டம் வருது, இதை ஒரு செய்தியா கூட காட்ட மாட்டாங்க. அந்த அளவுக்கு இருக்கிறதெல்லாம் இப்படி எல்லாம் இந்த கோடி மீடியாக்கள் ஒரு உண்மையை காட்ட மறுக்கிறாங்கல்ல, இதனாலதான் RahulGandhi மக்கள்கிட்ட நடந்தே போனாரு. இந்த மீடியா காட்டாது, அவங்களுக்கு தேவையான எலும்பு குண்டு கொடுத்ததால அவங்க கண்டிப்பா அந்த செய்தியை காட்ட மாட்டாங்க அப்படிங்கறதால தான் நான் மக்களை நோக்கி வரேன், உங்களை நோக்கி நான் தெரு தெருவா நடந்து வரேன்னு சொல்லி இதனாலதான் RahulGandhi நடந்து வந்து இந்த யாத்திரை நடத்திருக்கிறாரு. ஒண்ணு நம்ம நிச்சயமா சொல்லலாம், மகாத்மா காந்தி அன்னைக்கு ஒரு யாத்திரை நடத்தினாரு, வெள்ளையனுக்கு எதிராக ஒரு யாத்திரை நடத்தி எப்படி இந்தியாவை மீட்டெடுத்தாரோ அதே மாதிரி இந்த RahulGandhiயோட இந்த யாத்திரையும் நிச்சயம் இந்தியாவை மீட்டெடுக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு பெரிய நம்பிக்கை வைக்கலாம்.
பேட்டை பராக்.